அடங்க மாட்டேங்குது, அடங்க மாட்டேங்குது. டேய் டென்ஷன் ஆகுதுடா.
டேய் வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்க டென்ஷன் டென்ஷனுங்கிற, என்ன டென்ஷன் தான் சொல்ல.
இன்னொரு கட்டிங் போடு, அதுக்கப்புறம் சொல்றேன்.
ஆ சரி, இப்போ சொல்லு.
என் பொண்டாட்டி என்னோட அதிகமாக சம்பாதிக்கிறா, அதுதான் பிரச்சனை.
ம் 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 டேய் இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா? எனக்கெல்லாம் உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைக்கலன்னு ஏங்கிட்டு இருக்க மச்சி. எனக்கெல்லாம் அப்படி கிடைச்சதுன்னு வையேன், ஜாலியாக வீட்டில் ஹவுஸ் ஹஸ்பண்டா அப்படியே இருப்பேன்.
That's it. வெக்கமா இல்ல? உன் காசுல தான்டா உன் குடும்பம் சாப்பிடணும். சும்மாவா சொன்னாங்க உத்தியோகம் புருஷ லட்சணம்.
ம், அதுவும் கரெக்டு தான். சரி இப்ப என்ன சொல்ல வர நீ?
எனக்கு இப்பவே என் பொண்டாட்டி விட அதிகமாக சம்பாதிக்கணும். எப்படின்னு தான் தெரியல, எப்படின்னு தான் தெரியல.
டேய் என்ன சொல்ற, விளையாடுறியா? உன் பொண்டாட்டி ஐடி மச்சி, நீ சேல்ஸு. ஆனால் உன் பொண்டாட்டி சம்பாதிக்கிற அளவுக்கு சம்பாதிக்கணும்னா மினிமம் ஒரு 5 வருஷம் ஆகும்டா.
ஐயோ, காலேஜை கட்டடிச்சு சுத்தணும்னு ஒரு மொக்க பிகாம் கோர்ஸ் எடுத்துட்டு அரியர்லாம் வேற வச்சு சுத்திட்டு இருந்தேனே.
ஏன் மச்சி தெரியாம தான் கேட்குறேன், உன் பொண்டாட்டி என்ன உன்னை ரொம்ப மட்டமாக ட்ரீட் பண்ணுறாலும் நீ கம்மியாக சம்பாதிக்கிறேன்னு?
அவ்வளோ மட்டமானலாம் சொல்ல முடியாது. ஆனால் என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறோன்ற திமிரு அப்பப்போ அவ கண்ணில் தெரியுது.
டே அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதடா.
டேய் அது கூட பரவாயில்லடா. என் வீட்லயும் சரி அவ வீட்லயும் சரி ஏதாவது ஒரு சின்ன டிசிஷன் எடுக்கணும் கூட அவட்ட தான்டா போய் கேட்கறாங்க. அப்புறம் புருஷன் நான் எதுக்குடா இங்க இருக்கேன்?
அதான்டா கேட்குறேன், நீ எதுக்கு இருக்க? இல்லை மச்சி, அது உன் பொண்டாட்டி உன்னோட அதிகமாக சம்பாதிக்கிறான்னு உனக்கு ஒரு இதுடா.
எது?
அதான் மச்சி அந்த பர்சனஸ்ஸு. அதனால இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. அதான் உனக்கு. ஆஹா இல்லை, உனக்கும் பொண்டாட்டிக்கு அதான் நல்லது.
ஐயோ
டேய் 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 நிறுத்துடா. நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருச்சுதான் மச்சி, அதுக்காட்ட அழுதெல்லாம் ஃபீல் பண்ற.
கட்டிங் ரெண்டு இருக்கு, சைடு எல்லாம் தீந்து போச்சே, பின்னாடா பண்றது?
இது சைடு தீந்துருச்சா?
டேய் இப்ப ஏதாவது ஆர்டர் போடுறா.
மச்சி காசு இல்லடா.
எப்பயாவது ஊசி குடினா பரவாயில்ல, எப்பவுமே ஊசி குடினா எப்பட்றா? ஐயோ மாச கடைசி வேற, என் அக்கௌண்ட்ல எதுவும் தராதே.
சரி உர்றா, ராவா போடுவோம், என்ன பண்றது?
ரெடி பண்ணியிருக்கேன், உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துருப்பாரு.
டேய் என்னடா சாமுங்கிற பேர்ல இருந்து ஏதோ 400 ரூபாய் வந்திருக்கு.
சைடிஸ் ஏதாவது ஆர்டர் போடு.
ஆ சூப்பர் மச்சி, யாரா கேட்டோன்னே போட்டுடுறாங்க. நல்ல மனுஷன்டா, அவனே ஒரு கட்டிங் போட கூப்பிட்டுருக்கலாம்.
ஏய் சாம்னா சம்யுக்தா என் பொண்டாட்டி தான்.
அவளா?
சை, அவ காசுலயே சரக்கு சைடிஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு அவளே தப்பா பேசுற, உனக்கு மனசாட்சியே இல்ல.
டேய் நான் திருப்பி தந்துருவேன்டா.
கிழிச்ச.
ஆ?
என்ன டேய், உனக்கெல்லாம் என் பொண்டாட்டி மாதிரி அமைஞ்சிருக்கும்டா, அப்ப தெரியும் உனக்கு. சை.
டேய் இன்னும் கொஞ்சம் கதை இருக்குடா, கேட்டு போடா.
ஆ, உன் காசுல சரக்கு சைடிஸும் வாங்கி கொடு, அப்ப கேக்குறேன்.
ஆ? அது எப்ப இங்க நடக்கிறது? ம்.